Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குளிர்காலத்தில் குழந்தைங்களுக்கு சளி இருமல் வராமல் இருக்க சூப்பரான ஐடியா தாங்க. இத்தனை நாளாக இந்த ஐடியாவை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இந்த ரெசிபி இருக்குங்க. வெத்தலை, சுக்கு, இன்னும் ஒரு சில பொருட்கள் வச்சு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு 6 வெத்தலை எடுத்திருக்கேங்க. 6 வெத்தலையோட நுனி பகுதியும் காம்பு பகுதியும் கிள்ளிட்டு இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சுக்கும் பார்த்திங்கன்னா 1 இன்ச் அளவு சுக்கை இடிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்க்கும்போது மிக்சர் ஜாரில் அரைப்படாது, அதனால் இந்த மாதிரி இடிச்சிட்டு நம்ம சேர்த்துடலாங்க. இப்போ வெத்தலையும் சுக்கும் சேர்ந்து மட்டும் நம்ம தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரை டம்ளர்லேருந்து ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த வெத்தலை சாறை ஜூஸ் வடிகட்டிலேயோ டீ வடிகட்டிலேயோ கொஞ்சம் கூட திப்பியே இல்லாமல் நம்ம நல்லா ஜூஸை மட்டும் தனியாக எடுத்துடலாம். அந்த வெத்தலை ஜூஸை மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா கால் டம்ளர் அளவு மிக்சர் ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு அதையுமே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து ஜூஸ் மட்டும் இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு. ஜூஸ் இப்போ ரெடியாக இருக்குது. இந்த ஜூஸை நம்ம இப்போது அளந்து எடுத்துக்கலாம். அளந்து செய்யும்போது தான் மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கரெக்டாக சேர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஜூஸை நம்ம அளந்து எடுத்துக்கலாம். எனக்கு அரை டம்ளர் அளவு வெத்தலை ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போது ஒரு பாத்திரத்தில் அரை டம்ளர் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. அரை டம்ளர் அளவு வெற்றலை ஜூஸுக்கு அரை டம்ளர் அளவு சர்க்கரை கரெக்டான அளவாக இருக்கும். இந்த சர்க்கரை கூடவே நம்ம வெற்றிலை ஜூஸையும் சேர்த்துடலாங்க. அடியிலேருந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த வெற்றிலை ஜூஸை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு வந்து பதம் வரணும். வெற்றிலை ஜூஸுக்கு பதம் வரணும். அது வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கிடணுங்க. 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் அரை ஆரஞ்சு பழத்தை நான் புழிஞ்சி அந்த ஜூஸை நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆரஞ்சு பழத்துக்கு பதிலாக சாத்துக்குடி சேர்த்துக்கலாம். லெமன்னா அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிடலாம். ஒரு பிஞ்சு மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சள் பொடி வந்து ஒரு கிருமி நாசினி, அதனால் இந்த சளி இருமல் ஏற்படாமல் இருக்க சூப்பரான ஒரு மருந்தாக இருக்கும். அதனால் ஒரு பிஞ்சு மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடலாம். நல்லா நுரைச்சி கலர் மாறி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ தண்ணியில் ஊற்றும் போது பிரியும். ஆனால் இந்த டங்கு பதம் வர்ற வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கிடணும். இப்போ செகண்ட் டைம் நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். இந்த பதத்தில் இருக்கும்போது இது வந்து சவ்வி மிட்டாய் மாதிரி இருக்கும். நம்மளுக்கு இந்த பதம் முக்கியம் கிடையாது. இப்போ லாஸ்ட்டாக பாருங்கள், நல்லாவே நுரைச்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கிண்ணத்தில் நான் தண்ணி வச்சு ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பிரியாமல் நிற்கும். கையில் எடுத்து உருட்டும் போது இந்த மாதிரி கையில் எடுக்க வரும். இந்த உருண்டையை நீங்கள் கீழே போட்டு பார்க்கும்போது டங்குன்னு சவுண்டு கேட்கணும்.
இதுதான் கரெக்டான பக்குவம், டங்கு பதம்னு சொல்லுவாங்க. இந்த பக்குவத்தில் ஒரு தட்டில் நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு சின்ன கரண்டியை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன ரவுண்டாகவே நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க. உள்ளே ஃபுல்லாகவே ஊற்றிடலாம். இதில் நீங்கள் டூ ஸ்டிக்கை லேசாக வச்சு விட்டாலே போதும். டூ ஸ்டிக்கு வைக்கும்போது லாலிபாப் மாதிரி குழந்தைங்க வந்து இதை வந்து சாப்பிடுவாங்க இந்த மிட்டாயை. நான் இன்றைக்கி வெற்றிலை ஆரஞ்சு ஜூஸ் எல்லாமே சேர்த்து வெற்றிலை மிட்டாய் தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஆரஞ்சு பழத்தோட புளிப்பும் நம்ம சேர்த்துருக்க சர்க்கரையோட இனிப்பும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு மிட்டாய் மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் வெற்றிலை மிட்டாய். வெற்றிலையில் கஷாயமோ இல்லை ஜூஸோ நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி மிட்டாய் ரெடி பண்ணி கொடுக்கும்போது சூப்பராக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா மிட்டாயுமே ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஷார்ப்பான கத்தியோ இல்லை தோசை கரண்டியோ வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா போதும். நம்மளோட வெற்றிலை மிட்டாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சளி இருமலுக்கு இனிமேல் மாத்திரை கஷாயம் எதுவுமே செய்யாமல் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு மிட்டாய் செஞ்சு கொடுங்க. நீங்களும் மிட்டாய் ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.